மதுங்கிறது என்ன செய்யும் என்ன செய்யாது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து குடிச்சா ஸ்ட்ரெஸ் போகும் அப்படிங்கிற ஒரு பொய்யான நம்பிக்கை இருக்கு. பட் குடிச்ச முப்பது நிமிஷத்துல பாத்தீங்கன்னா கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், சிஓஆர் டிஏஎஸ்ஓஎல் அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். நீங்க கார்டிசால் அப்படின்னு நெட்ல அடிச்சீங்கனாலே ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சொல்லும். அதாவது உங்க மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். எப்போ வந்து உங்க வாழ்க்கையில ரொம்ப மோசமான துக்க காலங்கள் வருதோ, பயமான ஒரு சூழல் வருதோ, இது இந்த சமயத்துல சுரக்கக்கூடிய அரிதான சுரப்பு தான் இந்த கார்டிசால் அப்படிங்கிறது. அது வந்து இந்த மது குடிச்சு முப்பதாவது நிமிஷம் ரொம்ப அதிகமா சுரந்துருது. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், அந்த துன்பம் அது வந்து உங்களை போட்டு அழுத்துது. குடிச்ச அரை மணி நேரத்துல பாத்தீங்கன்னா அழுவாங்க, புலம்புவாங்க, தன்னைத்தானே காயப்படுத்திப்பாங்க. சோ இது எல்லாமே குடிச்சிட்டு ஒரு மனுஷன் பண்ணக்கூடியது எதுவுமே ஒரு சந்தோஷமான மனுஷன் பண்றது கிடையாது. சந்தோஷமா இருக்கும்போது யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஏதோ ஒன்று தப்பு பண்ணா கூட மன்னிச்சுட்டு போயிடுவீங்க, நீங்க சேர்ந்து சிரிச்சுட்டு போயிடுவீங்க. எப்ப நீங்க வந்து கோவப்படுவீங்க, எப்ப எதுக்கு எடுத்தாலும் கத்துவீங்க? நீங்களே ஒரு துன்பத்துல இருக்கும்போதுதான் கத்துவீங்க இல்லையா? சோ குடிச்ச அப்புறம் நீங்க குடிக்கிறீங்க, அடிக்கிறீங்க, இந்த மாதிரியான வன்முறையில ஈடுபடுறீங்க, கொலை செய்றீங்க. தற்கொலை முயற்சிகள் மிகப்பெரிய அளவுல வந்து குடிச்ச அப்புறம் நடக்கும் நீங்க பாத்தீங்கன்னா. சோ இது எல்லாமே வந்து ஒரு துன்பத்தை அடங்கப்படுது. சோ குடிச்சு முப்பது நிமிஷம் கழிச்சு பல மணி நேரம் நீங்க ஒரு ஆழமான மன அழுத்தத்தையும் துன்பத்தையும் தான் நீங்க உணர்றீங்கிறது தான் உண்மை.